இந்த கண்ணாடிகள் மனிதர்களுக்கு அதாவது வந்து முன்பே தெரிந்திருந்த ஒரு விடயமாக இருந்தாலும், குறிப்பாக 1990களில் இவ்வாறான ஒரு செயலி கண்டுபிடிக்கப்பட்டாலும் அது தலையில் ஒரு பெரிய இயந்திரத்தை அணிவது போன்ற ஒரு பாரமான வழிமுறைகளை கொண்டிருந்தது. இருந்த பொழுதிலும் பிறகு 2012ஆம் ஆண்டு இந்த கூகுள் கிளாஸஸ் எனப்படுகின்ற ஒன்றை கூகுள் அறிமுகப்படுத்திய பொழுதும் அது கூட பல வசதிகளை கொண்டிருந்த பொழுதிலும் அது வந்து இந்த மக்களுடைய சந்தைக்கு எடுபடவில்லை. கட்டுப்படுத்தப்பட்ட தகவல்கள் அல்லது கட்டுப்படுத்தப்பட்ட செயற்திட்டங்களை கொண்ட ஒரு இயந்திரங்களாக நாங்கள் இவற்றை பார்க்க வேண்டுமே ஒழிய இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்பதை அடுத்த கட்டமாக இவர்கள் AGI என்கின்ற தொழில்நுட்பம் அது ஏற்கனவே வந்துவிட்டாலும் மக்கள் பாவனைக்கு சற்றே தான் கிடைக்கப்பெறுகின்றது. இந்த ஆர்டிபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ஸ் அது என்பது சற்றே கிரகித்து செய்யப்படக்கூடியதாக இருந்தால் கூட பல ஆபத்துக்கள் இருக்கும். மக்களின் கருத்துக்கள் அறியப்பட்டு தொழில்நுட்பம் நடைமுறைப்படுத்தப்படுகின்றதா என்றால் இல்லை. அவர்கள் ஒரு தளத்தை உருவாக்கிவிட்டு ஜிபி சாட் என்றோ அல்லது டீப் சீக் என்றோ இவ்வாறான தளங்களை தந்துவிடும் பொழுது அது தனக்குரிய செயலை அது செய்து கொண்டிருக்கும். ஆனால் அவர்கள் பெற்ற தகவல்கள் என்பது அவர்களுடைய சிந்தனை அடிப்படையிலும் அவர்களுடைய ஆதாயத்தின் அடிப்படையிலும் பெறப்பட்டதாக ஒழிய மக்கள் கலந்தாலோசனையின் பேரில் செய்யப்பட்ட விடயங்களாக இவை இல்லை. எனவே சில வேளைகளில் மனித குலம் சில ஆபத்துக்களையும் சந்திக்க வேண்டிய தேவைகளும் இருக்கின்றது. அவர்கள் தங்களுடைய ஆராய்ச்சிகளை போலி கம்பெனிகளின் பேரில் அல்லது மறைமுக கம்பெனிகளின் பேரில் தான் அந்த ஆரம்பத்தில் மேற்கொள்ளும். குறிப்பாக அவர்கள் ஒரு 100 பில்லியன் டாலர்களையோ அல்லது 100 மில்லியன் டாலர்களையோ ஒரு விடயத்திற்கு செலவழிக்கின்றார்கள் என்றால் அதை ஒரு 10-15 இந்த ஷெல் கம்பெனி என்பார்கள். அதாவது வந்து பெயர் அறியாத கம்பெனிகள் மூலம் அவர்கள் அதற்குரிய ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு அதில் பாதகங்கள் இருக்குமாக இருந்தால் அதை கைவிட்டு சாதகமான விடயங்களை மட்டும் உள்வாங்கி அதனை தங்களுடைய விடயமாக கொண்டு வருவதுதான் இந்த நிறுவனம். இவை பண முதலைகள். இன்று உலகில் மிகப்பெரிய பணக்காரர்களாக இருப்பவர்கள் இந்த தொழில்நுட்ப உலகத்தை ஆட்டி படைப்பவர்கள் தான். எனவே தனி மனித அல்லது ஒரு குழுமமாக நீங்கள் கதைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது ரெக்கார்ட் பிளீஸ் என்றால் அது உடனே ரெக்கார்ட் பண்ண தொடங்கிவிடும். நீங்கள் அதனை எதற்கு பாவிக்க போகின்றீர்கள் தெரியாது. அல்லது ரெண்டு நண்பர்களுடன் இருக்கும் பொழுது கூட அவ்வாறு நடக்கலாம். அல்லது ஒருவருடன் நீங்கள் சந்திப்பில் ஈடுபடுகின்ற பொழுது அவர் செய்கின்ற பொழுது அல்லது உங்களுக்கு அந்த கண்ணாடியை கண்டவுடனேயே உங்களுடைய கருத்தியலும் உங்களுடைய சுதந்திரமும் தாக்கத்திற்குள்ளாக்கப்படும். நீங்கள் கருத்தை எவ்வாறு பரிமாற வலிக்கின்ற முயன்றீர்களோ அதில் நீங்களே தடைகளை ஏற்படுத்துவீர்கள் என்றால் இவர் இதை பதிவு செய்கின்றாரா என்ற எண்ணக்கரு தொடங்குகின்றபடியால் சந்தை மாற்றம் என்பது நிச்சயமாக கனடாவில் இருக்கும். ஆனால் கனடா தான் நிச்சயமாக இதில் அமெரிக்காவுக்கு அடுத்ததாக பெரும் பயனாளியாக இருக்கக்கூடிய நாடாக இருக்கும் என்று சொன்னால், இந்த தொழில்நுட்ப விவகாரங்களில் கனடா தன்னை அதிகமாக பயன்படுத்திக் கொள்வது அல்லது அதிகமாக வளர்த்துக் கொள்வது என்பது இடம்பெறுகின்றது. இருந்த பொழுதிலும் அந்த பல அந்த மாறுதல்கள் இடம்பெற வேண்டிய ஒரு செயற்பாடாகத்தான் இது பார்க்கப்பட வேண்டும். என்றால் சாதக பாதகங்கள் அறியப்படவில்லை.
இந்த வேளையில் இந்த ஸ்மார்ட் போன், அதாவது இந்த தொழில்நுட்பம் இல்லாமல் இந்த உலகம் இல்லை. அதுபோல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஸ்மார்ட் போனை நிறுவனப்படுத்துகின்ற கம்பெனிகளும் புதிதாகவே மக்களுக்கு தேவையான மக்களின் பயன்பாடுகளை வைத்து புதிது புதிதாக தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கருவிகளை உருவாக்கி கொண்டு இருக்கின்றது. அந்த வகையில் தான் இந்த ஸ்மார்ட் கண்ணாடிகளின் உருவாக்கம், அதாவது விர்ச்சுவல் ரியாலிட்டி, ஆகுமெண்ட் ரியாலிட்டி என்ற சந்தைக்கு வந்து இருக்கின்றது. இது ஏற்கனவே 2023 மெட்டாரே பேண்ட் கேமரா கண்ணாடிகளில் வந்தது. ஆனால் அப்பொழுது 2 மில்லியன்கள் தான் விற்பனை செய்யப்பட்டு இருந்தது. இப்பொழுது புதிதாக இந்த செயலி வந்து இருக்கின்றது. ஸ்மார்ட் போன் கண்ணாடிகள் உருவாக்கப்பட்டு இருக்கின்றது. இதை நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள்? இதற்குரிய சவால்கள் எப்படி இருக்கும் என்று நீங்கள் பார்க்கின்றீர்கள்?
நிச்சயமாக இந்த விடயத்தில் அதாவது வந்து தொழில்நுட்ப விவகாரத்தில் உலகம் இல்லை என்ற ஒரு முன்னேற்றத்தை கண்டிருக்கின்றது. நீங்கள் குறிப்பிட்டது போன்று நாங்கள் ஸ்மார்ட் போனால் செய்யக்கூடிய பல விடயங்களையும் இந்த ஸ்மார்ட் கிளாஸஸ் எனப்படுகின்ற அணிகின்ற மூக்கு கண்ணாடிகள், ரேபேன் என்கின்ற பிரபல்ய நிறுவனம்தான் இந்த விடயத்தில் முதன்மையாக இந்த மெட்ரா நிறுவனத்துடன் இணைந்திருக்கின்றது. அதை விட பல நிறுவனங்களும் தங்களுடைய இந்த வகை கண்ணாடிகளை அறிமுகப்படுத்துகின்றன. இந்த கண்ணாடிகள் மனிதர்களுக்கு அதாவது வந்து முன்பே தெரிந்திருந்த ஒரு விடயமாக இருந்தாலும், குறிப்பாக 1990களில் இவ்வாறான ஒரு செயலி கண்டுபிடிக்கப்பட்டாலும் அது தலையில் ஒரு பெரிய இயந்திரத்தை அணிவது போன்ற ஒரு பாரமான வழிமுறைகளை கொண்டிருந்தது. இருந்த பொழுதிலும் பிறகு 2012ஆம் ஆண்டு இந்த கூகுள் கிளாஸஸ் எனப்படுகின்ற ஒன்றை கூகுள் அறிமுகப்படுத்திய பொழுதும் அது கூட பல வசதிகளை கொண்டிருந்த பொழுதிலும் அது வந்து இந்த மக்களுடைய சந்தைக்கு எடுபடவில்லை. இருந்த பொழுதிலும் இந்த மெட்டா நிறுவனம் தயாரித்த ஸ்மார்ட் கிளாஸ் என்பது நீங்கள் குறிப்பிட்டது போன்று 3 அல்லது 4 ஆண்டுகளுக்கு முதல் பாவனைக்கு வந்திருந்த பொழுதும் அதில் உள்ள விடயம் என்னவாக இருந்தது என்றால் அதை இயக்குவதற்காக ஒரு தொலைபேசி கூட தேவையாக இருந்தது. அதாவது ஸ்மார்ட் போனுடன் இணைந்ததாக செயற்படுவதாக இருந்தது. அது 2 கேமராக்களையும் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது உள்ளதை போலதான் 2 கேமராக்களும் இருக்கின்றன. 2 முனைகளிலும், அதாவது 2 இந்த கண்ணாடிகளின் முனைகளிலும் சிறிய கேமராக்கள் இருக்கின்றன. அத்தோடு வொலியூம் கண்ட்ரோல் மற்றும் அதை கிரகிக்கக்கூடிய தன்மை மற்றும் வலது கண்ணில் அந்த வலது கண் பார்வையிடக்கூடியதாக ஒரு திரை போன்ற பல இத்தியாதிகளை கொண்டிருந்தாலும் இப்பொழுதைய வருகை என்பது மனிதனுடன் சேர்ந்து இயங்குவதாக இருக்கின்றது. அதாவது வந்து கையில் ஒரு ரிஸ்ட் பேண்ட், அதாவது மணிக்கட்டில் நாங்கள் ஒரு மணிக்கூடு அணிவதைப் போல, கை கடிகாரம் அணிவதைப் போல ஒரு ரிஸ்ட் பேண்டுடைய அணிந்திருந்தால் அது தசை அசைவுகளை வைத்து செயற்படக்கூடிய செயற்பாடுகளை கொண்டதாக உள்ளது. குறிப்பாக நீங்கள் கையை உங்கள் பொக்கெட்டில் வைத்தவாறே டெக்ஸ்ட் அனுப்புவது போல உங்கள் விரல்களை அசைக்கின்ற பொழுது அது எழுத்துக்களை கிரகித்து அந்த ஒரு டெக்ஸ்ட் தகவல் குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்பும். அதே போன்று நீங்கள் உங்கள் விரல்களை ஒரு ஒலியை கூட்ட வேண்டுமானால், அதாவது நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்ற பாட்டு என்றால் அங்கே ஒரு ஒலி வாங்கி இருக்கின்றது மற்றும் யூடியூப் போன்ற விடயங்கள் எல்லாம் இருக்கின்றன. அவ்வாறான ஒரு ஒலியை நீங்கள் கேட்க வேண்டுமாக இருந்தால் உங்களுடைய விரலை நீங்கள் இடதிலிருந்து வலது பக்கமாக திருப்புவீர்களானால் கூட்டுவது போல ஒரு ஒரு சுவிட்சை நீங்கள் திருப்புவது போல திருப்புவீர்களா, உங்கள் விரலை அசைப்பீர்களானால் அந்த சத்தம் என்பது அதிகரித்து செல்லும். அதே போல நீங்கள் வலது பக்கம் இருந்து இடது பக்கம் திருப்பினால் அந்த சத்தம் என்பது குறைந்து செல்லும். இது எல்லாம் முன்னேற்றமாக கருதப்பட்டாலும் அதில் பாதிப்புகளும் இருப்பது என்பதை மக்கள் உணர வேண்டும் என்கின்ற ஒரு தகவலையும் அது சொல்லி நிற்கின்றது. என்னவென்று சொன்னால், கட்டுப்படுத்தப்பட்ட தகவல்கள் அல்லது கட்டுப்படுத்தப்பட்ட செயற்திட்டங்களை கொண்ட ஒரு இயந்திரங்களாக நாங்கள் இவற்றை பார்க்க வேண்டுமே ஒழிய இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்பதை அடுத்த கட்டமாக இவர்கள் ஏஜிஐ என்கின்ற தொழில்நுட்பம் அது ஏற்கனவே வந்துவிட்டாலும் மக்கள் பாவனைக்கு சற்றே தான் கிடைக்கப்பெறுகின்றது. இந்த ஆர்டிபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ஸ் அது என்பது சற்றே கிரகித்து செய்யப்படக்கூடியதாக இருந்தால் கூட பல ஆபத்துக்கள் இருக்கும். இப்பொழுது வாகனத்தில் ஒரு ஓட்டுவதற்கானதை நீங்கள் கொண்டு போய் கடலில் படகு ஓட்டுவதற்கு பாவிக்க முடியாது, மட்டுப்படுத்தப்பட்ட பாவனைக்குரியதைத்தான் கொண்டிருக்கும். அதே போன்று இந்த கண்ணாடி வந்து பல செயற்பாடுகளுக்கு இது வழிவகுத்தாலும் சில அந்த பிரைவேசி என்கின்ற அதாவது வந்து தனிநபர் உரிமைகள் போன்றவை. இப்பொழுது நீங்கள் முன்னால் கதைத்துக் கொண்டிருப்பவர்கள் கதைக்க முதலே நீங்கள் உங்கள் அதாவது உங்களுடைய குரலை மெதுவாக சொல்லலாம், ப்ளீஸ் ரெக்கார்ட் என்று விட்டால் அது உடனே ரெக்கார்ட் பண்ணிவிடும். அதே போல டேக் ஏ போட்டோன்னு சொன்னால் அது உடனே படம் எடுத்து விடும். அது முன்னால் உள்ளவருக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய விடயங்களாக இருக்கும். எனவே இப்பொழுது ஒரு அதாவது வேவு மனிதனுடன் வேவு மனிதர்கள் கதைப்பது போன்ற ஒரு செயற்பாடுகள் கூட அறிமுகப்படுத்தப்படக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றன. என்னன்னு சொன்னால் இவ்வாறான இப்பொழுது இந்த ரேபேன் அல்லது மற்றும் ஓக்லி போன்றவை எல்லாம் அறிமுகப்படுத்துகின்றன. இருந்தாலும் அவற்றில் உள்ள ஒரே ஒரு விடயம் என்னவென்றால், நீங்கள் கேமரா ஒரு சிறிய புள்ளியாக இருந்தாலும் ஆம் இதில் கேமரா இருக்கின்றது என்பதை காணலாம். அதே போல அது தடித்த இரண்டு பக்க அந்த காதுகளுக்கு செல்லும் இதை கொண்டது என்று சொன்னால் அதில் உள் கருவிகள் இருக்கின்றன. எனவே அது நிச்சயமாக வரவேற்பை பெறும், மக்களால் பாவனைக்கு உட்படுத்தப்படும். ஆனால் அதன் பாதக சாதகங்கள் என்பன பிற்காலத்தில் தான் அறியப்படும். ஏனென்று சொன்னால் பல விடயங்கள் இருக்கின்றன. அதே போல நீங்கள் குறிப்பிட்டது போல அதை அவர்கள் அந்த அறிமுகப்படுத்திய பொழுது சில தடைகள் ஏற்பட்டாலும் அதிலுள்ள அதியுச்ச பாவனை என்பது அறியப்படுகின்றது. அல்லது அதாவது வந்து ஒரு தசை மனித கை அசைவுகளுக்கு ஏற்ப அது செயற்படுகின்றது என்பதும், அதை உடனாய அந்த அதனுடைய செயற்பாடுகள் எவ்வாறு இடம்பெறுகின்றன என்பதும் நிச்சயமாக ஆச்சரியத்தக்கதாகவும், அடுத்த கட்ட உலக போட்டியில் இந்த நிறுவனங்கள் தங்களின் வளர்ச்சியையும் தங்களின் முதலீடுகளையும் கொண்டு எவ்வாறு மக்களை கொண்டு செல்கின்றன என்பதை காட்டுகின்றது. இங்கே மக்கள் மத்தியில் ஒரு கருத்தெடுப்பு நிகழ்த்தப்பட்ட ஒரு விடயம் தொழில்நுட்பத்தில் அறிமுகப்படுத்தப்படுகின்றதா என்றால் இல்லை. அதே போல மக்களின் கருத்துக்கள் அறியப்பட்டு தொழில்நுட்பம் நடைமுறைப்படுத்தப்படுகின்றதா என்றால் இல்லை. அவர்கள் ஒரு தளத்தை உருவாக்கிவிட்டு ஜிபி சாட் என்றோ அல்லது டீப் சீக் என்றோ இவ்வாறான தளங்களை தந்துவிடும் பொழுது அது தனக்குரிய செயலை அது செய்து கொண்டிருக்கும். ஆனால் அவர்கள் பெற்ற தகவல்கள் என்பது அவர்களுடைய சிந்தனை அடிப்படையிலும் அவர்களுடைய ஆதாயத்தின் அடிப்படையிலும் பெறப்பட்டதாக ஒழிய மக்கள் கலந்தாலோசனையின் பேரில் செய்யப்பட்ட விடயங்களாக இவை இல்லை. எனவே சில வேளைகளில் மனித குலம் சில ஆபத்துக்களையும் சந்திக்க வேண்டிய தேவைகளும் இருக்கின்றது.
பொதுவாகவே நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த மெட்டா தொழில்நுட்ப நிறுவனங்கள், மற்ற தொழில்நுட்ப நிறுவனங்கள் கூட இந்த தொழில்நுட்பத்துக்காக வளர்ந்து வருகின்ற உலகத்துக்கும் விஞ்ஞான வளர்ச்சிக்கும் ஏற்ற முறையில் பல பல கோடி ரூபாக்களை முதலீடு செய்கின்றது. ஆனால் இந்த முதலீட்டுக்கு ஏற்ற லாபம் கிடைக்கின்றது என்று சொன்னால் அது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. ஆனாலும் தொடர்ந்து இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியில் முதலீடு செய்து புதிய புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி புதிய புதிய கருவிகளை கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படியாக பார்க்கின்ற தரவுகளை பற்றி பார்க்கின்ற பொழுது அந்த அவர்களுக்குரிய முதலீட்டுக்குரிய லாபம் அவர்களுக்கு கிடைக்காவிட்டால் தொடர்ந்தும் இந்த தொழில்நுட்ப நிறுவனங்கள் இப்படியான தொழில்நுட்ப முதலீடுகளை தங்கள் முதலீடுகளை மேற்கொள்ளுவார்களா? அவர்களுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும் என்று நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள்?
இல்லை, ஒரு அறிமுகப்படுத்தலின் பின்னர் அதன் பின்னர் அதனை பின்பற்றுகின்ற கம்பெனிகள் என்பது தொடர்ச்சியாக வரும். இங்கே நீங்கள் குறிப்பிட்ட விடயத்தில் அவை தங்களுடைய பொருளாதார நன்மையை பார்க்கின்ற காரணத்தால் அவர்கள் தங்களுடைய ஆராய்ச்சிகளை போலி கம்பெனிகளின் பேரில் அல்லது மறைமுக கம்பெனிகளின் பேரில் தான் அந்த ஆரம்பத்தில் மேற்கொள்ளும். குறிப்பாக அவர்கள் ஒரு 100 பில்லியன் டாலர்களையோ அல்லது 100 மில்லியன் டாலர்களையோ ஒரு விடயத்திற்கு செலவழிக்கின்றார்கள் என்றால் அதை ஒரு 10-15 இந்த ஷெல் கம்பெனி என்பார்கள், அதாவது வந்து பெயர் அறியாத கம்பெனிகள் மூலம் அவர்கள் அதற்குரிய ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு அதில் பாதகங்கள் இருக்குமாக இருந்தால் அதை கைவிட்டு சாதகமான விடயங்களை மட்டும் உள்வாங்கி அதனை தங்களுடைய விடயமாக கொண்டு வருவதுதான் இந்த நிறுவனம். இவை பண முதலைகள். இன்று உலகில் மிகப்பெரிய பணக்காரர்களாக இருப்பவர்கள் இந்த தொழில்நுட்ப உலகத்தை ஆட்டி படைப்பவர்கள் தான். எனவே இவர்கள் அந்த பணத்தை நோக்கியதான தங்களது நடவடிக்கைகளைத்தான் மேற்கொள்வார்கள். அவ்வாறான நிலையில் இவ்வாறான அதாவது தரவு பிழைகள், தகவல் பிழைகள் இரண்டுமே பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய, அதற்கு கொடுக்கப்பட்ட தரவுகளை வைத்துத்தான் அது செயற்படும். குறிப்பாக ஒரு அதன் இப்பொழுது ஒரு அதாவது வந்து வேலை வாய்ப்புக்கு ஆட்களை தேடுவது போன்ற விடயங்களில் எல்லாம் பெண்களை எல்லாம் அது தவிர்க்கின்ற சந்தர்ப்பங்கள் பெரிய பதவிகளுக்கு போன்றவையெல்லாம் கண்டறியப்பட்டிருக்கின்றன. அதே போல பல விடயங்கள் என்பன அவற்றுக்கு உள் கொடுக்கப்பட்ட தகவல்களை வைத்து, எனவே அவற்றில் அவர்கள் மாறுதல்களை கொண்டு வருகின்ற பொழுதும் அந்த மட்டுப்படுத்தப்பட்ட இயக்கம் என்பது அவர்களுடைய அதாவது வந்து சந்தைப்படுத்தலுக்கு ஒரு தடையாக இருக்கின்ற பொழுது அதற்குரிய தேவைகளை அதிகரித்து அதன் மூலமான பிரயோகங்களை மேற்கொண்டு மக்களை இதன் பால் இயக்குவது, அதாவது வந்து உண்மையிலேயே தங்களுடைய அறிவை மேம்படுத்துவதற்கு அல்லது தங்களுடைய ஆக்கத்தை மேம்படுத்துவதற்காக மக்கள் இதனை பயன்படுத்துவதே தவிர இதனை தங்களுக்குரிய மூலதனமாக அல்லது இதுதான் ஆதாரமாக தங்களுடைய சுய அறிவை பாவிக்காமல் செயற்படுத்துகின்ற பொழுது அதனுடைய பாதிப்பு என்பது பல விடயங்களும் ஏற்படும். இப்பொழுது ஒரு விடயம் நாங்கள் அதை வந்து பகிரங்கமாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய விடயம், இந்த கை அடக்க இந்த ஸ்மார்ட் போன் என்பது சாதாரணமாக ஒரு கம்ப்யூட்டரிலும் விட அல்லது பல உபகரணங்களும் விட செய்கின்ற வேலைகளை கொண்டிருக்கின்றது. நாங்கள் பாவிக்கின்றது ஒரு 3 வீதம் 5 விதமான அதன் பிரயோகங்களைத்தான். மிகுதியை நாங்கள் பாவிப்பதில்லை என்றால் எங்களுக்குரிய தேவையில்லை. அவ்வாறு நாங்கள் பாவிக்கின்ற அந்த 3 இலிருந்து 5 விதமானது பல விடயங்களை செய்வதாக இருக்கின்றது. இப்பொழுது அதாவது வங்கி பரிவர்த்தனைகள் மற்றும் மின்னஞ்சல் பரிவர்த்தனைகள் மற்றும் சமூக வலை தொடர்புகள் போன்றவை எல்லாம் செய்யப்படுக, நாங்கள் அதனைத்தான் பாவிக்கின்றோம். எனவே அவ்வாறான ஒரு தொழில்நுட்பம் என்பது தற்பொழுது ஒரு மணிக்கட்டு அசைவுக்கு வரக்கூடியதை இந்த ஸ்மார்ட் போன் கொண்டு வந்திருந்தாலும் இதனுடைய பாவனை என்பது நீங்கள் குறிப்பிட்ட முன்னர் குறிப்பிட்டதற்கு காரணம் முன்னர் பாவிக்கப்பட்டதற்கு கையடக்க தொலைபேசி நிச்சயம் தேவை. இப்பொழுது கை அசைவு போதும் என்கின்ற காரணத்தால் இதனுடைய பிரபல்யம் கூடும். இதுதான் மற்ற தொழில்நுட்பங்களிலும் நடக்க போகின்றது. இப்பொழுது ஏஜி என்கின்ற இவர்கள் அந்த ஆர்டிபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ஸ் என்கின்ற செயற்பாட்டை கொண்டு வருகின்ற பொழுது அதற்கு கிரகிக்கக்கூடிய அல்லது ஆராயக்கூடிய தன்மையை, அதாவது வந்து மனிதனுடைய தன்மைக்கு ஏறக்குறைய ஒத்த ஒரு செயற்பாட்டை கொண்டு வருகின்ற பொழுதும் அதனுடைய பாதிப்புகள் என்பன எவ்வாறு இருக்கும் என்பது கண்டறியப்பட வேண்டியதாகவும், அதே நேரம் பல தொழில் இழப்புகளை இது ஏற்படுத்தும் என்பது உண்மையாக இருந்தால் கூட நிச்சயமாக ஒரு உலக மாற்றத்தில் பல விடயங்கள் வருகின்ற பொழுது, அவ்வாறாக பரிணாம வளர்ச்சிகள் நடைபெறுகின்ற பொழுது அல்லது அந்த புரட்சிகள் நடைபெறுகின்ற பொழுது அது கூட ஒரு பிறழ்வு நிலையை ஏற்படுத்தி மனித குலத்தின் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். ஆனால் அந்த ப்ரோ கொன்ஸ் என்கின்ற சாதக பாதகங்கள் என்பன அறியப்படுவதற்கு காலம் தேவை.
பொதுவாகவே நீங்கள் சொல்லியிருந்தீர்கள், ஒரு தொழில்நுட்ப உபகரணத்தை கருவியை பயன்படுத்துவதனால் அதன் பயன்பாட்டை முழுதாக தெரிந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அதன் உண்மையான பலனை அறிவிக்கலாம். பொதுவாகவே சில பேர் சொல்லுவார்கள், நான் தொலைபேசியை 20 வருடங்களுக்கு முன் வைத்திருந்த தொலைபேசியை இப்பொழுது வைத்திருக்கின்றேன். ஆனால் என்னுடைய பிள்ளைகள் ஒவ்வொரு வருடமும் இந்த ஐபோன் வருகின்ற பொழுதோ சாம்சங் போன் வருகின்ற பொழுதோ மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரையில் தொலைபேசி எல்லாமே ஒரு காரியத்தை தான் செய்கின்றது என்று அது அப்படி பார்க்கின்ற பொழுது, அதாவது இந்த ஸ்மார்ட் போன்கள் ஒவ்வொரு அங்கு இருக்கின்ற ஒவ்வொரு செயல்களும் செயலிகளும் என்ன செய்கின்றது என்று முற்றாக தெரிந்தால்தான் அதன் உண்மையான பயன்பாட்டை நுகர்வோரால் அறிந்து கொள்ள முடியும். இப்படி பார்க்கின்ற பொழுது இந்த புதிய வருகை, இந்த புதிய தொழில்நுட்ப மெட்டாவின் இந்த புதிய கண்டுபிடிப்பு கனடாவின் தொழில்நுட்ப சந்தையில் எப்படியான ஒரு மாற்றத்தை கொண்டு வர இருக்கின்றது, இதை கனடிய பயனாளர்கள் எப்படி பார்ப்பார்கள் என்று நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள்?
ஆமா, இதனுடைய வருகை என்பது இன்னும் சில வாரங்களில் அல்லது அடுத்த வாரமோ அல்ல அடுத்த வாரமோ வந்துவிடும். இதனுடைய சந்தைப்படுத்தல் விலை என்பது $300 மேலாக இருக்கும் என்பது 300க்கும் 400 டாலர்களுக்கும். அதேவேளை இந்த கண்ணாடிகளை ஏற்கனவே பாவிப்பவர்கள் சில வேளைகளில் தங்களுடைய காப்புறுதிகளை பாவித்து கூட மேலதிக தொகையை செலுத்தலாம். ஏனென்றால் அவர்கள் அப்பொழுது தங்களுக்குரிய இந்த ரீடிங் கிளாஸஸோ அல்லது அந்த பார்வைக்குரிய அந்த கண் கோலைகளை பாவிக்கின்ற பொழுது அது அவர்களுக்கு சில வேளைகளில் செலவை குறைப்பதாக இருக்கும். சந்தைப்படுத்தலில் நிச்சயமாக இது ஒரு அதாவது வந்து மாணவர்கள், இளைஞர்கள் மற்றும் தொழில்நுட்ப ஆளர்களிடையே இதன் பரிணாமம் என்பது நிச்சயமாக உடனடியாக ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதாகவும், அதே நேரம் இப்பொழுது இவ்வாறு கூறலாம், கல்லூரிகளில் எல்லாம் இப்பொழுது பள்ளிகளில் எல்லாம் இந்த கை தொலைபேசியை வகுப்பு நேரங்களில் பாவிக்க வேண்டாம் என்று கூறுகின்ற செயற்பாடு இருக்கின்ற பொழுது கண்ணாடியையும் கழட்டி வையுங்கள் என்கின்ற செயற்பாடு கூட சில வேளைகளில் வரக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கின்றது. ஏனென்றால் தனி மனித அல்லது ஒரு குழுமமாக நீங்கள் கதைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது ரெக்கார்ட் ப்ளீஸ் என்றால் அது உடனே ரெக்கார்ட் பண்ண தொடங்கிவிடும். நீங்கள் அதனை எதற்கு பாவிக்க போகின்றீர்கள் தெரியாது. அல்லது ரெண்டு நண்பர்களுடன் இருக்கும் பொழுது கூட அவ்வாறு நடக்கலாம். அல்லது ஒருவருடன் நீங்கள் சந்திப்பில் ஈடுபடுகின்ற பொழுது அவர் செய்கின்ற பொழுது, அல்லது உங்களுக்கு அந்த கண்ணாடியை கண்டவுடனேயே உங்களுடைய கருத்தியலும் உங்களுடைய சுதந்திரமும் தாக்கத்திற்குள்ளாக்கப்படும். நீங்கள் கருத்தை எவ்வாறு பரிமாற வலிக்கின்ற முயன்றீர்களோ அதில் நீங்களே தடைகளை ஏற்படுத்துவீர்கள் என்றால் இவர் இதை பதிவு செய்கின்றாரா என்ற எண்ணக்கரு தொடங்குகின்றபடியால். எனவே சந்தை மாற்றம் என்பது நிச்சயமாக கனடாவில் இருக்கும். ஆனால் கனடா தான் நிச்சயமாக இதில் அமெரிக்காவுக்கு அடுத்ததாக பெரும் பயனாளியாக இருக்கக்கூடிய நாடாக இருக்கும் என்று சொன்னால், இந்த தொழில்நுட்ப விவகாரங்களில் கனடா தன்னை அதிகமாக பயன்படுத்திக் கொள்வது அல்லது அதிகமாக வளர்த்துக் கொள்வது என்பது இடம்பெறுகின்றது. இருந்த பொழுதிலும் அந்த பல அந்த மாறுதல்கள் இடம்பெற வேண்டிய ஒரு செயற்பாடாகத்தான் இது பார்க்கப்பட வேண்டும். என்றால் சாதக பாதகங்கள் அறியப்படவில்லை.
சரி, ஒரு காலத்திலே நாங்கள் படிக்கின்ற பொழுது நாங்கள் எங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவர்களை நம்பியிருந்தால் அல்லது வீட்டில் இருக்கிற பெற்றோரை நம்பியிருந்தோம் உங்களுடைய வீட்டு பாடங்களை செய்வதற்கு. இப்பொழுது இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி எங்கே கொண்டு போய் விட்டிருக்கிறது என்பதை நாங்கள் கண்கூட பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இந்த AI, ChatGPT மூலம் மாணவர்கள் தங்களுக்கு தேவையானவற்றை தெரிந்து கொள்ளுகிறார்கள். இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி இப்படி வளர்த்திருக்கின்றது. ஆகவே தொடர்ந்து இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி ஒரு நல்ல முறையில் இந்த உலகை மாற்ற வேண்டும், நல்லதுக்கு பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து. எப்பொழுதும் எங்களுடன் அரசியலாக இருக்கலாம், பொருளாதாரமாக இருக்கலாம், தொழில்நுட்பமாக இருக்கலாம், நாங்கள் அழைத்தவுடன் எங்களுடன் இணைந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை எப்பொழுதும் பகிர்ந்து கொள்கிறோம். உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம் சுரேஷ்.
நன்றி தர்மா, நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
CMR YouTube சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது CMR YouTube channel. CMR என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.